குழந்தைகளுக்கு ஆர்டர் செய்த கேக்கில் செய்தித்தாள் துண்டுகள், பெற்றோர்கள் அதிர்ச்சி. திருப்பூர் மாவட்டம் MADATHUKULAM அடுத்த கணியூரில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் பேக்கரியான டெஸ்டி பேக்கரிக்கு தினசரி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், குறிப்பாக நொறுக்கு தீனி பண்டங்கள் விற்பனை செய்யும் கடை என்பதால் குழந்தைகள் மிகுந்த ஆர்வத்துடன் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் கடத்தூரை சார்ந்த தம்பதியினர் தங்களது 2 குழந்தைகளுடன் குறிப்பிட்ட பேக்கரிக்கு சென்றுள்ளனர். புட்டிங் கேக் என்ற கேக் 2 கொடுக்கும்படி ஆர்டர் செய்து அமர்ந்துள்ளனர். கேக்கை வெட்டி கொடுக்க அதனை சிறுவன் எடுத்து சாப்பிடச் சென்ற பொழுது ஏதோ ஒன்று கருப்பு நிறத்தில் இருப்பதை கண்ட பெற்றோர்கள் கேக்கை வாங்கி பார்த்த பொழுது நடுவில் செய்தித்தாள் துண்டுகள் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அந்த செய்தித்தாள் கேக் தயார் செய்யும் பொழுது உள்ளே இருந்து வெந்து உள்ளதையும் கண்டு பேக்கரி உரிமையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உணவு பாதுகாப்பு துறையினர் குறிப்பிட்டு பேக்கரியில் பரிசோதனை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.